Hi everyone, Tamil சுருக்கெழுத்துல chapter one மெய்யெழுத்துக்கள் பார்த்திருப்பீங்க. இப்போ அதனுடைய அடுத்த பகுதியான சேர்க்கை கோடுகள், that is joining of strokes, அதை தான் இப்போ பார்க்க போகிறோம்.
வணக்கம். மெய் எழுத்துக்கள் பார்த்துட்டோம் இல்லையா? இப்ப அடுத்தாப்புல உயிரெழுத்துக்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். சுருக்கெழுத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மெய்யெழுத்துக்களை எப்படி சேர்த்து எழுதுதல், ஒரு ஈக்கு இப்பு எப்படி எழுதணும் அப்படின்னு நமக்கு தமிழ்ல லாங்குவேஜ்ல பார்க்கணும். அது தனித்தனி லெட்டர் தான். தமிழ் மொழியை பொறுத்த வரைக்கும் தனித்தனி லெட்டர். ஆனா நம்ம சுருக்கெழுத்துன்னு பார்க்கும் பொழுது ஒரு குறித்தொடர்னு சொல்லணும், அவுட்லைன். ஒரு வார்த்தைக்கான குறித்தொடர் போடணும்னா அந்த வார்த்தையில வரக்கூடிய மெய்யெழுத்துக்களை சேர்த்து எழுதணும். அந்த மாதிரி சேர்த்து எழுதுறது எப்படி அப்படிங்கறது தான் இப்ப பார்க்கணும். சேர்க்கை கோடுகள். சேர்க்கை கோடுகள்னு சொல்லும் பொழுது என்னென்ன ரூல்ஸ ஃபாலோ பண்ணி இந்த சேர்க்கை கோடுகள் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ரூல், கடைசி கோடு எழுதும் வரை கையை எடுக்க கூடாது. சோ ஒரு குறி தொடர்ல ஒரு கோடு தான் கிடையாது, ஒண்ணுக்கு மேற்பட்ட கோடுகள் வரும். அப்ப கடைசி கோடு எழுதுற வரைக்கும் நம்ம கையை எடுக்க கூடாது. கோடுகளின் நீளம், திசை, நிறம், கோணம் மாறக்கூடாது. எத்தனை ஸ்ட்ரோக்ஸ ஒரு குறித்தொடர்ல நம்ம எழுதினாலும் அந்தந்த கோடுகளுடைய நீளத்தையோ திசையையோ நிறத்தையோ கோணத்தையோ மாற்றக்கூடாது. அடுத்தது, ஒரு கோட்டின் முடிவில் இருந்து அடுத்த கோடு ஆரம்பமாகும். அது மாதிரி சேர்த்து எழுதும் போது முதல் கோடு எங்க முடியுதோ அதிலிருந்து தான் அடுத்த கோடு ஆரம்பமாகும். இந்த மூணு பாயிண்டையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டு தான் சேர்க்கை கோடுகளை ஃபாலோ பண்ணணும். இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் ஒன்னொன்னா எப்படி சேர்க்கிறதுன்னு பார்க்கலாம். எக்ஸாம்பிளுக்கு ஒரு சிலதை நான் கொடுக்குறேன். இப்ப நீங்க இப்பு இட்டு அங்கிருந்து அப்படியே இட்டு, இதே இப்பு இட்டு அழுந்திய கீழ்கோடு. இப்பு கையை எடுக்காம அப்படியே கலர் டிஃபரன்ஸ காமிக்கணும்.
இப்பு இல்ல. அப்ப இப்பு எப்படி எழுதுவோம்? இல்ல, அப்படியே மேல்கோடு. ஸோ இப்பு பாத்தீங்கன்னா அதனோட கீழ்கோடுங்கிறது இருக்கு, இல்லுங்கிறது மேல்கோடு. இது இல்ல, கீழ்கோடு இருபால் என்று எழுதணும். அப்ப எப்படி எழுதுவோம்? இல்ல இப்படி எழுதுவோம், அப்படியே கீழ்கோடு. அப்போ ஒரு ஹாஃப் சர்க்கிள் அப்படியே வந்துடும், ஆங்கிள் மாறக்கூடாது. இஷு. இப்ப இதுல நான் சொல்றேன் வலது இஷு கீழ்கோடு இரு. அப்ப எப்படி எழுதலாம்? இஷு இப்படி எழுதுவோம், அப்படியே கீழ்கோடு இரு. அதே மாதிரி இப்பு எண் முழு சுழியின் கேர்ஃபுல்லா எழுதணும். எண்ணுங்கிறதுக்கு கொக்கி வந்தாகணும். அப்ப இப்ப இப்படி எழுதின பிறகு நம்ம கை பேக்ல இப்படி போகணும், போயிட்டு தான் ஈன சேர்க்கணும். அதை விட்டுட்டு இப்ப அப்படியே கையை எடுத்துட்டு இன்னும் போடக்கூடாது, இப்படி போட்டு கை போகணும் பின்னாடி. இது இம்மு மூணு சுழி என்ன. அப்ப எப்படி எழுதுவோம்? இம்மு பேக்ல இப்படி போயிட்டு தென் இவ்வு இடது இவ்வு இள்ளு. அப்ப எப்படி எழுதுவோம்? இடது இவ்வு. அப்ப இப்படி எழுதுவோம், இடது இவ்வு. அப்ப கையை என்ன ஆகணும்? இள்ளுக்காக கீழே வரும் பாருங்க, இறங்கி பெரிய கோடு. இடது இத்து ஈ. இப்ப என்ன எழுதலாம்? அப்ப ஈ. அதே மாதிரி இக்கு இம்மு இக்கு அப்படியே இம்மு. சோ இந்த மாதிரி நம்ம எல்லா ஸ்ட்ரோக்ஸும், அதுவும் மெயினா இந்த கொக்கி உள்ள குறிகள் வரும்பொழுது கவனிச்சு எழுதணும். இப்ப தாழி அப்படிங்கிறது அப்ப என்ன எழுதுவோம்? இத்து எழுதுவோம், இழு எழுதுவோம். ஸோ அப்ப இந்த இடத்துல இடது இத்தப்பா எழுதிட்டோம். எப்படி எழுதுவோம்? அப்ப இழு எப்படி வரும்? பின்னாடி கை போகணும், போய் இழ காமிக்கணும். Joining of strokes நீங்க எழுதலாம். ஆக்சுவலா உங்களுக்கு இந்த தமிழ் சுருக்கெழுத்துக்கான புக்கு ஒன்று ப்ரிஸ்கிரைப்டு புக்கு இருக்கு. இருந்தாலும் இப்ப நீங்க நான் நடத்துற இந்த லெசன்ஸை கவனிச்சதுக்கு அப்புறமா அதுக்கான டிவிடியை வாங்கும் பொழுது அதோட சேர்ந்து ஒரு புக்கை நான் கொடுக்க போறேன். அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதை இன்னுமே ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற அளவுக்கு எக்ஸாம்பிள்ஸ் நிறைய இருக்கும், வேர்ட்ஸும் நிறைய இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது நாம இந்த Joining of strokes எல்லாம் அதுல எவ்வளோ மேக்ஸிமம் கொடுக்க முடியுமோ அதை கொடுத்துருக்கு. ஸோ அதை நீங்க எழுதி பார்க்கணும். இது சாம்பிளுக்கு உங்களுக்கு நான் எழுதி காமிச்சிருக்கேன். பட் நீங்களாவே என்ன பண்ணலாம், நிறைய ஸ்ட்ரோக்ஸை ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி எழுதி பார்க்கலாம்.